ஹலோ மக்களே, welcome to Somi nursery. So நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து நிறைய ஃப்ரூட் வெரைட்டிஸ் எல்லாம் போடுவோம். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் டெலிவரி வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாகவும் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு டேமேஜ் எல்லாமே பண்ணலாம். ஏன்னா கொஞ்சம் மேட்ரு சூப்பர் சர்வீஸ், அப்புறம் வந்து ஆர்த்தின்னு சொல்லிட்டு இன்னொரு பார்சல் சர்வீஸ் இருக்குது. ரெண்டு இப்போ புதுசாக அது வந்ததுனால அது கொஞ்சம் உங்களுக்கு பெட்டராக பண்ணி தராங்க. மேக்ஸிமம் எல்லா இடத்தையும் கவர் பண்ணுது. அது நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன், அது எப்படி நான் என்னென்ன புக்கிங் ஆஃபீஸ் இருக்குது பார்க்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எக்ஸாட்டிக் வெரைட்டி மட்டும் பார்க்க போகிறோம். ரொம்ப ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் முத முறையாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தொடர்ந்து போகிற வீடியோஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம இப்போ பார்க்குறது வந்து மொதல் வந்து எகினியா கிளைசீனியான்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி, சவானா செரின்னு சொல்லுவாங்க இது. ஸோ இது பாருங்க. ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாமே, எல்லா செடிக்கும் ப்ரைஸ் எல்லாமே வந்து கீழே டிஸ்பிளேல போடுறேன். ஸோ எல்லா எல்லாத்தையுமே ப்ரைஸ் என்னால் இது பண்ண நோட் பண்ண முடியல, அதனால் வந்து எல்லாமே டிஸ்பிளேல கீழே போடுறேன். ஸோ இந்த ஒரு வெரைட்டி இருக்குது. அப்புறம் வந்து சன்ட்ராப்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி. ஸோ இதெல்லாம் பாருங்கள், இது சன்ட்ராப்புங்கிற வெரைட்டி. இது எப்படி இருக்குன்னா நல்லா உங்களுக்கு வந்து குஷியாக இப்படி இருக்குது உங்களுக்கு பிளான்ட்டு. இதுவுமே நல்ல ஒரு டேஸ்டியான ஃப்ரூட்டு. அடுத்து வந்து ஜே தேர்ட்டி த்ரீ ஜாக் ஃப்ரூட்லேயே வந்து ஜே தேர்ட்டி த்ரீ வெரைட்டி பாருங்கள். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு வரும். பாருங்க, இது வந்து லாங்கனு. லாங்கன்லேயே வந்து உங்களுக்கு வந்து விதை செடி. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து வரதுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு two four to five years ஆகும். அதனால வந்து உங்களுக்கு கொஞ்சம் குயிக்காக வந்துடும். ஸோ அடுத்து வந்து வெல்வெட் ஆப்பிள். ஸோ பாருங்கள், ஆப்பிள்லேயே வந்து உங்களுக்கு ஒரு வெல்வெட் டைப் இருந்தால் எப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வெரைட்டி. ஸோ நம்ம சொன்ன மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு கீழே போடுறேன். இது உங்களுக்கு சாப்பிடுவோம். Rio candy cherry. So உங்களுக்கு வந்து இது ஒரு எக்ஸாட்டிக் வெரைட்டி, ரியோ கிராண்டி செரின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது பாருங்கள். இது ஃபோட்டோ அப்படி தான் இருக்கும். ஸோ அடுத்து வந்து ரம்புட்டான். ரம்புட்டான்லேயே வந்து நம்மக்கிட்ட சீடட் இருக்குது, கிராஃப்டட் இருக்குது. இது உங்களுக்கு ஹைட் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்குற பிளான்ட் வந்து கொஞ்சம் ஹைட்டான பிளான்ட்டாகவே உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இது வந்து சீடட் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி, கிராஃப்டட் வந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வரும். அப்புறம் அடுத்து வந்து பிளாக் வில்வம். அப்புறம் வில்வம் செடி, ஏக் பில்வம். ஏக் பில்வம்னு ஒரு வெரைட்டி. என்ன வெரைட்டின்னு எனக்கு தெரியல, நான் உங்களுக்கு. அப்புறம் வந்து கிரா அவக்காடோ. அவக்காடோலேயே வந்து கிராஃப்டடு, சீடடு எல்லாமே ஏ டு செட் இருக்குது. இது வந்து கிராஃப்டடு, இதுலேயே வந்து சீடட் இருக்குது. Avocado variety, green bulb variety, அப்புறம் உங்களுக்கு வந்து ரெட்டு, அவக்காடோலேயே வந்து ரெட் ஸ்கின் வெரைட்டி எல்லாமே நமக்கு இருக்குது. அடுத்தபடியே பார்க்கலாம். அப்படி ஓகே, டைமண்ட் ரிவர்னு சொல்லிட்டு ஒரு லாங்கன். இது பெஸ்ட் வெரைட்டி. லாங்கன்லேயே வந்து பெஸ்ட் குவாலிட்டி. இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. கிராஃப்டட் பிளான்ட் இதெல்லாமே. ஸோ அப்புறம் வந்து இது ஆ இது வந்து கேட் ஐ ஃபிஷ் பிளான்ட்டு. ஓகே, ஆ அது எடு, take that.
Video.
Ah it's okay. So அது வந்து உங்களுக்கு ஃப்ரூட்டே வந்திருக்கு. இங்கே பாருங்க, ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. பாரு,
Full
it's ready.
ஸோ இது அப்படியே சாப்பிட்லாம். அங்கே பாருங்க,
Also
okay அங்கே பாருங்க, தெரியுதா? நானே இப்போ தான் சாப்பிட போகிறேன்.
seeds,
ம் ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, இந்த வாட்டர் ஆப்பிள் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. ஆ இன்னும் நல்லா இருக்கு. ஸ்வீட் இனிப்பு புளி இங்கே இருக்குது. இனிப்பு புளி தெரியுதா? இங்கே பார்த்துட்டு இருக்கிறது வந்து இனிப்பு புளி. புளியே வந்து இனிப்பாக இருக்கும். ஸோ ஓகே, அடுத்து வந்து மணிலா டென்னிஸ் செரி. மணிலா டென்னிஸ் செரிலே வந்து உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ பூ எடுத்துருக்குன்ட்டு. இது எல்லாமே பூ. இங்கே பாருங்கள், அப்படியே காய் எல்லாமே ரெடியாக வந்துருச்சு. இது உங்களுக்கு மணிலா டென்னிஸ் செரிலே வந்து உங்களுக்கு வந்து ஸ்வீட் வெரைட்டி. இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது.
leaf, winter season tree.
ம் வின்டர் சீசன்றதுனால லீஃப் கீழே வந்துடும். ப்ளூபெர்ரி இருக்குது, பிளாக்பெர்ரி ரெண்டுமே இருக்குது. ஸோ இது பாருங்க எப்படி இருக்குது, நல்லா பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து அலகாபாத் சஃபேதா வெரைட்டி. ஸோ அடுத்து வந்து வுட் ஆப்பிள். வுட் ஆப்பிளே வந்து ஸ்வீட் வெரைட்டி.
Ah, nice. Normal variety.
Normal normal இருக்குது, ஸ்வீட் இருக்குது. ஓகே, ரெண்டுமே இருக்குது. புளிப்பு இருக்குது, இனிப்பு இருக்குது. அப்புறம் வந்து இது ரம்புட்டான். ரம்புட்டான்லேயே வந்து சீடு என் எயிட்டீனா என்ஏ செவன் இல்லை, இது N A seven only seed.
Hmm. Normal only seed.
Okay, N seventeen இந்த மாதிரி வெரைட்டி இருக்குது.
N I already video.
Ah okay, N eighteen video எடுத்தாச்சு. இதெல்லாம் சீடடு. ஸோ ஓகே, அடுத்து வந்து ஜாக்கு. ஜாக்கில் வந்து தேன் பழான்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில், அந்த வெரைட்டி இருக்குது. அப்புறம் ஜாக்லேயே வந்து சீட்லெஸ் இருக்குது. அது பாருங்கள், அதெல்லாம் வந்து சீட்லக்கு. அப்புறம் அங்கே இருக்கிறது எல்லாமே வந்து கேட்டிமன் மேங்கோ. ஸோ மூணு வெரைட்டியும் இங்கே இருக்குது. அப்புறம் வந்து லூவி லூவி செரிலே வந்து sweet variety.
Very sweetness. Uh, yearly fruit.
Okay, yearly.
Yearly fruit.
Okay, yearly வருஷம் ஃபுல்லாக ஃப்ரூட் இருக்கும்.
Milk fruit.
இது வந்து மில்க் ஃப்ரூட்டு. இப்போ லூவி லூவி செரிலே வந்து ஸ்வீட்டு ஸ்வீட் வெரைட்டி. இதுலேயே வந்து உங்களுக்கு பூ எடுத்துருக்கு லூவி லூவி செரி. அப்படியே கொண்டு காட்டுறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரூட்டு தெரியுதா? உங்களுக்கு இப்போ தான் ஃப்ரூட் எடுத்துருக்கு. ஸோ இதுவுமே இருக்குது. அப்புறம் வந்து விஎன்ஆர் கோவா. இது வந்து இதெல்லாமே வந்து விஎன்ஆர் கோவா. இதுவும் வந்து நல்ல வெரைட்டி. இப்போ இது இங்கே பக்கம் பார்க்குறது எல்லாமே வந்து நோனி. உங்களுக்கு எல்லாத்துக்குமே ப்ரைஸ் வந்து கீழே போட்டுறேன், நீங்கள் அதிலே பார்த்துக்கலாம். ஸோ அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், இது வந்து மிராக்கல் ஃப்ரூட் எவ்வளோ ஆகிட்டு இருக்குன்னு பாருங்கள், தெரியுதா? எல்லாமே வந்து மிராக்கல் ஃப்ரூட்டு.
இல்லை, அதை வீடியோ ஒன்று
Mother.
ம் பராபா பராபா ஃப்ரூட் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
Sweet.
ஸோ அதுதான் இது பாருங்க, தெரியுதா?
ஒரே சைஸ், அதில் டபுள் டோரு சிங்கிள் டோரு
எல்லாமே இருக்குது. அப்புறம் இது வந்து அர்சாபாய்.
Mother.
அர்சாபாயிலே வந்து உங்களுக்கு பாருங்கள் ஃப்ரூட் தெரியுதா? இது வந்து இயர்லி ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம நீங்கள் முன்ன பார்த்தது வந்து சின்னசு, இது வந்து உங்களுக்கு அப்படியே ஃப்ரூட் இருந்துக்கிட்டே இருக்கும்.
மீட்ரு அதில்
அப்புறம் இங்கே இருக்கிறது மிராக்கல் பராபா. அப்புறம் வந்து longan, four season longan, walnut இருக்குது, எக்கு.
Four season long.
இது இது வந்து மினி Mosambi தெரியுதா?
Mini mosambi.
எல்லாமே வந்து குட்டி குட்டிஸாக இருக்கும் உங்களுக்கு பார்க்க.
டபுள் டோர்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ஸோ தான் மினி மொசம்பி. ஸோ அப்புறம் வந்து கெட்டிமான் மாங்காய் வந்து உங்களுக்கு ஃப்ரூட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு தெரியுதா? ஃப்ரூட்டிங் வந்துருச்சு. அது வந்து உங்களுக்கு இயர்லி. இது இது இந்த வெரைட்டி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அபியூ பாருங்கள், ஃப்ரூட்டே வந்துருச்சு தெரியுதா?
Fruiting of fruiting. Have you?
லைன் த்ரூ கொடுத்துட வேண்டியதுதான்.
அபியூ ஃப்ரூட்டே வந்துருச்சு. நல்ல வெரைட்டி. இதெல்லாமே வந்து நம்மக்கிட்ட வெரைட்டி இருக்குது. அப்புறம் வந்து ஐஸ்கிரீம் பீனு
Mm, ice cream.
இதெல்லாமே பாருங்கள், ஐஸ்கிரீம் பீன் இங்கே இருக்குது எல்லா வெரைட்டியும்.
Long pink, pink, pink.
அப்புறம் பாருங்கள் லாங்கனு, லாங்கன்லேயே வந்து பிங்க் வெரைட்டியா பாருங்க தெரியுதா?
Ah,
இதெல்லாமே வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு, சாப்பிட்றதுக்கே ரெடி ஆகிடுச்சு, உங்களுக்கு சாப்பிடலாம். இது பாட்டில் இருக்கிறதுனால சின்ன சைஸில் வருது. சிக்ஸ் தௌசண்ட் சம்திங் வரும், உங்களுக்கு ரெடியாக இருக்கும்.
fruiting.
Fruit பாருங்கள், இதெல்லாமே பெரிய பிளான்ட்டு. ஃப்ரூட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாமே உங்களுக்கு four thousand six thousand something வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பீனட் பட்டர் வெரைட்டி, ஹெல்த்தியான வெரைட்டி. அப்புறம் பாருங்கள் மில்க் ஃப்ரூட்லேயே வந்து இது பெருசு, சின்னது இருக்குது பெருசு இருக்குது. பெருசு எல்லாமே உங்களுக்கு வந்து thousand five hundred, thousand six hundred, maximum two thousand வரைக்கும் வரும். அப்புறம் அப்படியே வந்துட்டிங்கன்னா இந்த பக்கம் வந்து மங்குஸ்டின்லேயே வந்து சீடடு கிராஃப்டட் எல்லாம் இருக்குது. பார்க்குறீங்க, சீடட் கிராஃப்டட் எல்லாமே இருக்குது. ஸோ ஒரு சில எக்ஸாட்டிக் வெரைட்டி வந்து நிறைய பல்காக வேணும்னு கேட்டிங்கன்னா கொஞ்ச நாள் டைம் ஆகும், ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஆகும் ஆர்டர் கொடுத்து நீங்கள் எடுக்க.
Seedless lemon.
அப்புறம் லெமன்லேயே வந்து seedless, so seedless lemon இருக்குது.
Red ones.
ம் red jack, black guava, white diamond guava, J thirty three இது எல்லாமே இங்கே இருக்குது.
Red jackfruit.
அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா அபியூலேயே வந்து கிராஃப்டடு
Mm.
சாக்லேட். இப்போ நீங்கள் பார்க்குற வெரைட்டி வந்து சாக்லேட் வெரைட்டி. இப்போ சாக்லேட் சாப்பிட்றீங்களா, அது வந்து பெருசாக ஒரு நட் ஷெல் ஷெல் மாதிரி வரும். அதில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு அதில் வந்து கிராஃப்ட் எடுக்கலாம். பாருங்க ஃபோட்டோ அங்கே இருக்குது தெரியுதா? இதுதான் கொக்கோ, அந்த வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்குது. அப்புறம் வந்து பொமெல்லோ ரெட் ஸ்கின், பொமெல்லோ பொமெல்லோன்னா லெமன் மாதிரி அது அது பப்ளி மாஸ், பப்ளி மாஸ் ரைட்?
Mm.
பப்ளி மாஸ் தான் பொமெல்லோ. அப்புறம் வந்து கிளி நாவல், கிளி நாவல் எல்லாமே வந்து உங்களுக்கு பாருங்க ஃப்ரூட் வந்துருச்சு தெரியுதா? எல்லாமே ரைப் ஆயிடுச்சு. கிளி நாவல் வெரைட்டி நம்மக்கிட்ட இருக்கு. அப்படியே சாப்பிட்லாம், அப்படியே சாப்பிடு.
இந்த வாட்டி வந்து சப்போட்டாலே வந்து கிரிக்கெட் பால் சப்போட்டா, காலிப்பதி சப்போட்டா, கிங் மசம்பி, ஹாஃப் கேஜி மசம்பி ரெண்டுமே ஒன்று தான்.
Minimum fruiting half K G.
பார்க்க வந்து காட்டு. Okay, இதுவும் இருக்குது. இது பெரிய பிளான்ட்டு. இது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பெரிய பிளான்ட் வீடியோவில் காட்டு. நார்மல் என்எஸ் செவன் நம்ம நம்மளா இருக்குது. அப்புறம் வந்து பராபா செரி, இது பரா ஸோ அது இருக்குது. அப்புறம் அபியோ, அப்புறம் மலபார் டேம்ரிட், கொடம்புளி, மலபார் கொடம்புளி.
Velvet apple.
இது பாருங்க, பக்கத்துல எல்லாமே மலபார் கொடம்புளி.
Velvet.
Okay, அப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸ்டார் ஃப்ரூட்லேயே பாருங்கள் ஃப்ரூட் எடுத்துருக்கு. ஸோ ஸ்வீட் வெரைட்டி. இது எல்லாமே வந்து மல்பெரியில் வந்து க்ரீனு, பிளாக்கு எல்லாமே இருக்குது. இது வந்து சூரினம் செர்ரி, இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. ஒயிட் நாவல், நாவல்லே வந்து ஒயிட்டு பாருங்க, ஃப்ளவரிங் எடுத்துருக்கு. இது ஒரு நல்ல வெரைட்டி பாருங்கள். நம்டாக் மயில வந்து பெருசு இருக்குது. பெருசில் வந்து உங்களுக்கு ஃப்ரூட்டிங் எடுத்துருக்கு, அதுவும் இருக்குது. அப்புறம் வந்து இதெல்லாமே வந்து பார்க்கறது எல்லாமே பியரு. அப்புறம் வந்து இது சிம்லா ஆப்பிள். சிம்லா ஆப்பிள் நம்ம ஏரியா ஏரியாவுக்கு வராது, ஃப்ரூட்டிங் கிடைக்காது, அதனால் அது வேண்டாம். ஸோ இது பாருங்கள், எல்லாமே பூ எடுத்துருக்கு. கிங் மசம்பி இது சொல்லிட்டு அது பேஷன் ஃப்ரூட் பாருங்கள், பேஷன் ஃப்ரூட் இருக்குது.
Passion fruit. Pepper.
க்ரீப்பர் வெரைட்டி உங்களுக்கு கொடி மாதிரி ஏறிட்டு போகும். இது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பழம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். பேஷன் ஃப்ரூட் ஜூஸ்னால் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து லிச்சி இருக்குது, லிச்சி, ஆல் ஸ்பைஸு எல்லாமே இருக்குது. அப்புறம் வந்து Mulberry white இப்படி தான் இருக்கும்.
Fruit.
மவுத் ஃப்ரெஷ்னர் இது வெரைட்டி கா காடுமண்.
This variety.
இங்கே பாருங்கள், ஏலக்காய், ஏலக்காய் வெரைட்டி. இது வந்து மலையன் ஆப்பிள், மலையன் ஆப்பிள். அப்புறம் வந்து ஜபோட்டிகாபா இருக்குது. சரிதா, எங்கள் பக்கத்துல எல்லாமே ஜபோட்டிகாபா. ஸோ அப்புறம் வந்து பெர்சிமன் ஃப்ரூட்டு. பெர்சிமன் வந்து வின்டர்ன்றதால கொஞ்சம் ஃப்ரூட் அப்படி தான் இருக்கும். ஆப்பிள் பார்லேயே வந்து ரெட்டு, க்ரீனு ரெண்டுமே இருக்குது.
Blue.
அப்புறம் பாருங்கள், இது விட் ஆப்பிள் வந்து sweet wood apple sweet variety. அப்புறம் வந்து பிளாக் கோவா பாருங்க, பீட்ரூட் கொய்யா. இது வந்து நார்மலு ரோஸ் ஆப்பிள் பாருங்க, இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரோஸ் ஆப்பிள். ஸோ அது வந்து நல்லாயிருக்கும் வெரைட்டி. மல்பெரிலே வந்து பிளாக்கு பாருங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பிளாக் மல்பெரி. ஸோ அந்த வெரைட்டி இருக்குது. கமலா, ஆரஞ்சு எல்லாமே இருக்குது. அப்புறம் வந்து சப்போட்டாலே வந்து தாய் கிங் நாவல் கேள்விப்பட்டிருக்கீங்க. இது தாய் சப்போட்டாலே வந்து தாய் கிங் சப்போட்டா, பெரிய சைஸில் வரும். ஸோ அப்புறம் இது வந்து நார்மல் புனே ஃபிக்கு இது இருக்குது. எல்லோ ஃபிக் இருக்குது. ஃபால்ஸா ஃபால்ஸான ஒரு ஃப்ரூட்டு அதுவும் இருக்குது. காஃபி காஃபி வெரைட்டி இருக்குது, காஃபி பீன் இருக்குது.
ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து காஃபி காஃபி பீன் வெரைட்டி தெரியுதா? ஸோ இதுவுமே நம்மக்கிட்ட இருக்குது. பப்பாயா, கோல்டன் பப்பாயாவும் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கோல்டன் பப்பாயா இருக்கா இருக்கான்ட்டு. ஸோ இந்த வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட. It's okay.
No problem. Not ready.
இன்னும் ரைப் ஆகலை. ரைப் ஆகிறது மாதிரி பார்க்கறதுக்கே சாப்பிடலாம் போல இருக்குது. அந்த வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட. நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லா வெரைட்டியுமே வந்து எக்ஸாட்டிக் வெரைட்டி. ஸோ இது வந்து நம்ம நர்சரியில் இருக்குது. எனக்கு தெரியும், இவ்வளோ நாள் ரொம்ப நாள் டிலே பண்ணிட்டேன். இதுக்கு மேலே பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து ரெகுலராக கொடுத்துரும். ஆல்ரெடி ஆர்டர் பண்ணவங்களுக்கும் வந்து பிளான்ட் எல்லாமே இப்போ வந்துடும். உங்களுக்கு மேற்கொண்டு வந்து ஏதாவது ஆர்டர் பண்ணணும்னா இது பண்ணிக்கலாம். பெரிய பிளான்ட் எடுக்கிறதுனா மேக்ஸிமம் வந்து நிறைய பிளான்ட் எடுக்கிறதா தனியாக வெஹிக்கிள் வச்சு அனுப்பி விட்றலாம். அப்போ கொஞ்சம் டேமேஜ் இல்லாமல் வரும். என்னதான் பார்சல் சர்வீஸில் நம்ம சேஃபாக அனுப்பினாலும் இப்போ ஒரு சில கிளைகள் உடையும். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களும் பெருசாக நிறைய லாஜிஸ்டிக்ஸ் ஹேண்டில் பண்ணணும். ஸோ அதனால் வேறு வழி இல்லை. ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். ஸோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து இது பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பாய்.